தலைப்பாக பிரித்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பட்டிமன்றம் என்று சொன்னவுடன் எதிரணி பேசக்கூடிய எல்லாவற்றையும் நாம் மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல அவர்கள் எந்த அளவுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லுகிறார்களோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடமையும் மனப்பக்குவமும் நமக்கு வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழவே முடியாது, இந்த தீனுல் இஸ்லாத்தை இதற்கு மேல் பரப்பவே முடியாது என்ற இக்கட்டான சூழ்நிலையில் மக்காவை விட்டு ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கிற பொழுது பெருமானாருக்கு கூட இருந்தவர்களில் முக்கியமானவர்கள் வாலிபர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சொந்த கூட்டத்திற்கு, சொந்த குடும்பத்திற்கு இந்த தீனுல் இஸ்லாத்தை எட்டி வைத்த போது எல்லோரும் நகைச்சுவையாக பேசினார்கள், அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொண்டார்கள் அந்த சமயத்திலே. அப்பொழுது அலி ரலியல்லாஹு அவர்களுடைய வயது 11.
காலையில் ட்ரெயினில் போய் சும்மா போயிட்டாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சின்ன பிள்ளையுடைய சொல்ல அவர்கள் பெரிதாக கருதாமல் போயிருக்கலாம். ஆனாலும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவுக்கு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களை பெருமானார் அனுப்பினார்கள். யமனுக்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்களை அனுப்பினார்கள். இவர்களுடைய வயது எல்லாவற்றையும் நீங்கள் உற்று நோக்கினால் எல்லாம் 20க்கு உட்பட்டு தான் இருந்தது. அதற்கு அபூபக்கர் சித்திக் நாயகம் இஸ்லாத்திற்கு வரும்போது அவருடைய வயது 37, உமர் நாயகம் வரும்போது அவருடைய வயது 26. இப்படி யாரெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்தை தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தி இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாம் அடிக்கப்பட்டதோ ஒடுக்கப்பட்டதோ அப்போதெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்தை தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவர்கள் சஹாபாக்கள், அதுவும் வாலிபர்கள்.
அவருக்கு மாற்றணும் மாவுற
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்துக்கு பிறகு உள்ள 22 ஆண்டுகள் வாழ்க்கையை பெரும்பாலும் வாலிபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்பியத்து செய்தார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு சமுதாயத்தினுடைய வளர்ச்சி என்பது வாலிபர்கள் கையில் இருக்கிறது என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள்.
வேலை இருக்குது. நண்பர் இருக்குது கார்ல
அதே போல அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், கத் கான லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு.
கிளம்பும்போது ஒரு 9:45 மணி இருக்கும்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார்.
வந்து 9:15 திருச்சி
குர்ஆனில் அதிகமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரும் வரலாறுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஒரு நாள் சார்ஜ் பண்ணுது. காலையில் 5 ரூபாய் 5 ரூபாய் அதிகமாக இருக்கும்.
நுபுவத்திற்கு முன்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய செயலை அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறார்.
காலையில் ஏன்னா ஊரை ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுற்றி காபிர்கள் தான் இருக்கிறாங்க.
வேண்டாம், தலைமை.
அவருடைய வாப்பா இஸ்லாத்துல இல்ல. இப்படி குஃப்ருடைய சூழலிலே வாழக்கூடிய ஒரு இளைஞர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நுபுவத்துக்கு முன்னதாக. ஆனால் அவர்கள் கேட்ட கேள்வியும் செய்த செயல்களும் குஃப்ருடைய கூடாரத்தையே நடுங்கச் செய்தது. காரணம் இளமையின் ஆற்றல். சிலைகள் எல்லாத்தையும் உடைத்து நொறுக்கினார்கள். எங்கிருந்து வந்த அந்த தைரியம்? இளமையின் ஆற்றல் கொடுத்தது. கேட்டுவிட்டு உடைத்த சிலைகள் எல்லாம் இருக்கிற போது அவர்கள் வந்து கேட்கும் போது பல் ஃபஅலஹு கபீரும், அந்த பெரிய சிலை தான் செஞ்சிச்சு, வேணா அதுக்கு போய் கேளுங்க, அறிவுபூர்வமான தர்க்கத்தை வைத்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு ஆக்கப்பூர்வமான காரியத்தை செய்வதற்கு இளமை மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு, அது இளமையில் நடந்த வரலாறை குர்ஆன் பேசுகிறது. லக்கத் கான லக்கும் ஃபீ யூசுஃப இஹ்வத்தி ஆயாத்துல் லிஸ்ஸாயிலீன், பல அத்தாட்சிகள் இருக்கிறது. அந்த பத்தினித்தனம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இளமையில் நடந்தது. குர்ஆன் நிறைய இடங்களில் இளைஞர்கள் குறித்தும் இளமையின் அவசியம் குறித்தும் நிறைய இடத்தில பேசியிருக்கிறது. அந்த அளவுக்கு இளமை முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அப்துல் கலாம் அவர்கள் அவருடைய அந்த புத்தகத்திலே சொல்லுவார்கள், அக்னி சிறகுகள் என்ற புத்தகத்திலே பதிவு செய்வார்கள், இந்தியாவினுடைய எதிர்காலம், இந்தியா வல்லரசாக வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய எதிர்காலம் இளைஞர்கள் கையில் இருக்கிறது என்று சொல்வார்கள்.
அம்மா சொல்லுவாங்க, மூணாவது வந்திருந்தாங்க. வந்ததுக்கு ஒரு 300 ரூபாய் பேச
இன்றைக்கு இந்தியா வல்லரசு நாடுகள் பட்டியலிலிருந்து ரொம்ப கீழே வந்துருச்சு.
அதுக்கு மத்திய பிறகு எஸ்சியினுடைய வரலாற்று
ஏன் இது கீழே வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு கட்டுரை
பைபிள்
அமெரிக்காவில எழுதப்படுது. அதுல ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது, இந்தியா ஏன் வல்லரசு பட்டியலிலிருந்து கீழே இறங்கி இருக்கிறது என்று சொன்னால், இந்தியா தன்னுடைய வாழ்கிற மக்களுக்கு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கவில்லை.
பைபிள் பைபிள்.
வாழ்கிற மக்களுக்கான உயிர் பாதுகாப்பை இந்தியா கொடுக்கவில்லை. அதனால் தான் வாழ்கிற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. எனவேதான் இந்தியா வல்லரசு பட்டியலிலிருந்து இறங்குவதற்கு இது மிகப்பெரிய காரணங்களில் ஒன்று என்று பதிவு செய்கிறார்கள். ஒருவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது யாரால் முடியும்? இளமையின் ஆற்றலினால் தானே ஒருவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும். இளமையின் ஆற்றல் இல்லை என்று சொன்னால் ஒருவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா?
வயசாயிட்டானால இன்னைக்கு காலையில என்ன மாத்திரை போடுறது, மதியானம் என்ன மாத்திரை போடுறது, சாப்பாட்டுக்கு முன்னாடி போடுறதா சாப்பாட்டுக்கு பின்னாடி போடுறதான்னு நிறைய பேருக்கு சந்தேகம். இதெல்லாம் வீட்டுல உள்ள பிள்ளைங்களாம் யாரா ஒரு ஆள் தான் ஞாபகம் ஊட்ட வேண்டியதா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து ஒட்டுமொத்த மக்களுடைய உயிரையும் பாதுகாப்பார், அவருடைய வாழ்வியலுக்கு வழி சொல்வார் என்று எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்?
மாத்திரை போட்டா வழி சொல்ல முடியாதா?
மாத்திரையே ஒழுங்கா போட முடியல, அப்ப மக்கள் பிரச்சனை எப்படி ஹசரத்து தீர்வு சொல்றது?
நம்ம அசல்குமார் நிறைய பேர் மாத்திரை போடுறாங்க. மாத்திரைனா உடம்பு உடல்நிலைக்கு சொல்றேன்.
ஹசரத் அவர்கள் ஆளுதான் கொஞ்சம் நிறைச்ச முடியா இருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க. ஹசரத் அவர்களை காலையில சைக்கிளிங்ல பார்க்கலாம், அதுக்கப்புறம் உஸ்மானியா மதரசால பார்க்கலாம், அதுக்கப்புறம் சதர் காலேஜ்ல பார்க்கலாம், அதுக்கப்புறமும் மகரிப்க்கு அப்புறமும் ஹசரத்துக்கு ஏதாச்சும் ப்ரோக்ராம் இருந்தா அங்கேயும் ஹசரத் வருவாங்க. ஹசரத் அவர்களுடைய ஆற்றல் அந்த அளவுக்கு முக்கியம்.
இந்த அசரத்து யாரு? இந்த அசரத்தா இல்லைன்னு சொல்றியோ? இப்படி சொல்லி சொல்லி நிறைய பேருக்கு எனக்கு வண்டி ஓட்ட விடாம இருக்காங்க. அதனால சைக்கிள் வரல, பைக் ஓட்டல. என்னென்ன சொல்றேன் நீ சொல்லி சொல்லி நினைச்சவங்க எனக்கு வயசு ஆயிடுச்சு, அதையும் சொல்லிடுறோம்.
சதர் காலேஜில் ஹசரத்தை பார்த்தா அந்த அரபிக் டிபார்ட்மெண்ட்ல ஹசரத் தான் கெத்தா இருப்பாங்க. அங்க போனவங்களுக்கு தெரியும். நான் ஒரு செமினாருக்கு போயிருந்தேன், அப்ப ஹசரத்தை நான் பார்த்தேன்.
தீர்ப்பு நான் பார்த்து கொடுத்துக்கிறேன், தீர்ப்பு நான் பார்த்து கொடுத்துக்கிறேன் சார். சொல்லுமா சொல்லு.
இந்த உலகத்திலே எத்தனையோ நாடுகள் அடிமைப்பட்டு கிடந்திருக்கு.
அதை முடிச்சு சதக்காலத்தை முடிச்சிருக்கேன். சொந்த இடத்துல சொல்லு, எனக்கு என்னன்னு தெரியல. நம்மளை பத்தி ஒரு ஆள் இப்படி சொல்றாங்கன்னா நான் பேசுறேன். அது சொல்லு என்ன கெத்த என்ன செய்வோம்னு சொன்னா எனக்கே தெரியலையே.
தனியா பேசுங்க.
ஐயா, நான் ரொம்ப கலாய்ச்சி சொல்றேன், கோவப்படாது.
ஒரு அரபிக் செமினார் நடந்துச்சு. அப்போ சதர் காலேஜுக்கு நான் போயிருந்தேன். அப்பொழுது ஹசரத் அவர்களுடைய அந்த அணுகுமுறை, இத்தனை படித்த நபர்களுக்கு மத்தியிலே ஹசரத் ஆங்கிலத்திலே பேசுகிற அந்த ஆற்றல், அதே நிமிடம் அதை பேசி முடித்து விட்டு அரபியிலே அதை பேசுகிற ஆற்றல், எல்லோரும் படித்தவர்கள் இருக்கிற பொழுது ஒரு ஆளின் ஆங்கிலத்திலே பேசுவது என்பது பாராட்டக்கூடிய விஷயம். என் போன்ற இளம் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள்.
இளமையான பிள்ளைகள் சொல்லுவோம், இளம் பிள்ளைக்கு வேற அர்த்தம். உடம்புல வாழணும் உங்களுக்கு இளமையான பிள்ளைகள் சொல்லுவோம்.
இளமையான பிள்ளைகளுக்கு அது ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. இந்த உலகத்தில் எத்தனையோ நாடுகள் அடிமைப்பட்டு கிடந்தது. ஆனால் அந்த அடிமைப்பட்டு கிடந்த நாட்டை, அந்த மக்களை, அவர்களுடைய வாழ்வியலை தூக்கி நிறுத்தி அவர்களுக்கு ஒரு உறுதியான வாழ்வியலை கொடுத்து அவர்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தியவர்கள் இளைஞர்கள். சேகுவேரா, பெடல் காஸ்ட்ரோ, எத்தனை பேரையும் நான் உதாரணம் காட்டுவேன். உலகத்தில் ஒரு அரசாட்சி கவிழ்க்கப்பட்டு இன்னொரு அரசாட்சி அங்கே அரங்கேறுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருப்பது இளமை. எந்த அரசாட்சி கவிழ்க்கப்பட்டாலும் அதற்கு எதிராக போராடியது இன்னொரு இளமையாகத்தான் இருக்க முடியும். சாய்லூனு பேப்பரை கண்டுபிடிக்கிறாரு. பேப்பரை கண்டுபிடிச்ச சாய்லூன் கிபி 751 வரை அதை யாருக்கும் தெரியாமல் சீனர்கள் மறைத்து வைத்திருக்கிறார்கள். அதை யாருக்கும் சொல்லல.
ஆனா ஒரு சில அரேபியர்கள் கிபி 751க்கு பிறகு சீனாவை அடித்து சீனாவை பிடித்து அவர்களுடைய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த பேப்பர் தயாரிக்கும் முறையை கற்றுக்கொண்டு மக்காவிற்கு வந்து மதீனாவிற்கு வந்து அரபுலகம் முழுக்க பேப்பர்களை தயாரித்து குரான்களை, ஹதீஸ்களை, பல்வேறு கிதாபுகளை உலகம் முழுக்க பிரதி எடுத்து கொடுத்தார்கள் என்று சொன்னால், நாம் இங்க கையிலே வைத்திருக்கிற குரானுக்கும் ஹதீஸுக்கும் நம்மிடத்தில் அது வருவதற்கு காரணம் என்ன அன்பு சகோதரர்களே? இளமையின் ஆற்றல் அது பிடிக்கப்பட்டது. எனவேதான் குரானும் ஹதீஸும் இன்று நம்மிடத்திலே வந்திருக்கிறது. அலெக்சாண்டர் ஒட்டுமொத்த உலகத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள் என்று சொல்வார்கள். அவருக்கு வயசு 33. அப்படிப்பட்ட இளமையின் ஆற்றலின் மூலியமாகத்தான் நிறைய நபர்களை நம்மால் கவர முடியும். எஜுகேஷன் லோன் என்பது இஸ்லாத்துல வந்து கூடுமா கூடாதா? மிகப்பெரிய சர்ச்சை. ஜதீத் பிக்ஹி மசாயில்ல ஒரு சட்டத்தை போடுறாங்க. எஜுகேஷன் லோன் என்பது வந்து கூடும். ஏன் அது வந்து கூடும் அப்படின்னு சொன்னா, ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கல்வி மிக மிக அவசியம். கல்வி இல்லாவிட்டால் அவர்களால் வளர முடியாது. அவர்கள் வளரவில்லை என்று சொன்னால் அவருடைய சமுதாயம் வளராது. அவருடைய சமுதாயம் வளரவில்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமூகமும் அவர் எந்த மதத்தை சார்ந்திருக்கிறாரோ, எந்த கோத்திரத்தை சார், அது மொத்தமும் தங்கி போய் அப்படியே இருந்துவிடும். எனவேதான் இந்த எஜுகேஷன் லோன் என்பது இஸ்லாத்துல வந்து கூடும். அதுக்கு நிறைய சுரூப்புகள் இருக்கு. நான் நேரம் கம்மியா இருக்கனால ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். எஜுகேஷன் லோன் என்பது கூடும். அதுக்கு நிறைய சுரூப்புகள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, கல்வி ஒருவருக்கு முக்கியம், அதை கொடுப்பது அரசின் கடமை. அரசு இப்ப கல்வியை கொடுக்கல, அதனால அவர் எஜுகேஷன் லோன் வாங்குவது என்பது அவருக்கு ஜாயிஸ் என்பதாக நவீன காலத்து பத்துவா இருக்கிறது. எனவேதான் சொல்லுகிறோம், எதெல்லாம் இந்த இஸ்லாத்தில் கூடாது என்று நாம் ஒதுக்கி வைக்கிறோமோ அது கூட ஒரு கட்டத்தில் தேவையாகிற பொழுது இந்த இளம் சமுதாயத்துக்கு பயன் தரும் என்ற விதத்திலே அதுவும் இங்கே ஜாயிஸாக்கப்படுகிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.